அன்புடன் எனது யூடியூப் வாடிக்கையாளர்களுக்கும் தமிழ் ஜோதிட உலகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் அன்பர்களுக்கும் இந்த 2016ஆம் ஆண்டின் வாழ்த்துக்களை, புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2016ஆம் ஆண்டு புத்தாண்டை ஆங்கில புத்தாண்டு என்று கூறுவார்கள். உண்மையில் இது 15, 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த போப்பாண்டவர் கிரிகோரியன் அவர்களால் உருவாக்கப்பட்ட காலண்டர், நாட்காட்டி முறையில் உருவாக்கப்பட்ட ஆண்டாகும். எனவே தான் இந்த ஆண்டு ரோமன் ஆண்டு தான் இந்த ஆண்டு தொடக்கம் என்பது. இயேசு கிறிஸ்துக்கு முன்னர், இயேசு கிறிஸ்துக்கு பின்னர் அப்படிங்கிற அடிப்படையில் இது ரோமன் கேத்தலிக் ஆண்டு. இதில் மையப்பகுதியாக ஜீசஸ் கிறிஸ்து அவர்கள் வருகிறார். எனவே இது ஆங்கில புத்தாண்டு என்பதை காட்டிலும் ரோமன் ஆண்டு என்பதுதான் இதுக்கு சரியான பொருளாக அமையும். எப்படி இருப்பினும் இதை ஆங்கிலேயர்களும் ஏற்றுக்கொண்டதால், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களும் ஏற்றுக்கொண்டதால் பொதுவாக ஆங்கில புத்தாண்டு என்று கூறுவார்களே தவிர இது ரோம் நகரின் வாழ்ந்த போப்பாண்டவர் கிரிகோரியன் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட நாட்காட்டியின் அடிப்படையில், காலக்கணியத்தின் அடிப்படையில் வரக்கூடிய 2016ஆம் புத்தாண்டாகும். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த புத்தாண்டை வைத்து இந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய அந்த 00 டைம், இரவு 00 டைம், இன்று 1ஆம் தேதி, இன்று ஏற்கனவே சென்ற இரவு 00.00.00 டயத்தில் என்ன ராசி அமைப்புகள் வருகிறது என்று பார்த்து இதற்கு ஒரு பொதுவாக ஜோதிடர்கள் பலன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த பலன் வேணாலும் சொல்லட்டும், அந்த பலன் எப்படி சரியாக வரும் என்பதை தற்பொழுது உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். முதலில் இந்த ஏ jadagam வந்து 179 ஈஸ்ட் 50 லாங்கிடியூட், அதாவது 180வது லாங்கிடியூட், அதாவது ஈஸ்ட் கிழக்கு பக்கம் பிஜி தீவில் இருக்கிறது. பிஜி தீவில் அதில் முஃப்தா என்ற அந்த ஊரில் இருக்கக்கூடிய 179 ஈஸ்ட் 50 கலையில் இருக்கக்கூடிய அந்த நகரத்துக்கு 00 டைம் போட்டு 1/1/2016 கோள் நிலை எடுத்திருக்கிறேன். இதில் உத்திரம் 1ஆம் பாதம் கன்னி லக்னம் வருகிறது. கோள்கள் நிலை இவ்வாறு இருக்கிறது. இந்த கோள் நிலையில் வைத்துக்கொண்டு மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த கோள்கள் எவ்வாறு பலன் செய்யும் என்று கூறுவார்கள். ரிஷபராசி, மிதுன ராசி என்று. பொதுவாக அந்த மாதிரி கூறுவது என்பது எந்த ஒரு தனி மனிதனுடைய வாழ்விலும் எந்த ஒரு செயலையும் செய்யாது. அது உண்மையில் 100க்கு 99 விழுக்காடும் அது உபயோகமற்ற பலனே. ஏனெனில் ஒருவருக்கு முழுமையாக jadagam எழுதப்பட்டு அவருக்கு தசாபுத்தி பலன்கள் போய்கொண்டிருக்கும் போது இந்த ஆண்டு பலன் இந்த நேரத்தில் இந்த ஊரில் பிறந்தவருக்கு உண்டான ஜாதக அமைப்பு இது, அவருக்கு இதன் அடிப்படையில் பலன்கள் தாராளமாக கூறலாம். அதை விடுத்து நான் உலகத்துக்கு சொல்லுவேன், உலக பொது பலன்களாக இதை மாற்றுவேன் என்றால் இதில் உள்ள சின்ன சின்ன சிக்கல்களை உங்கள் முன் எடுத்து வைக்கிறேன். இது உத்திரம் 1ஆம் பாதம் வருகிறது, கன்னியா லக்னம். இந்த பி jadagam 1/1/2016 நமது காக்கிநாடாவில் 82 ஈஸ்ட், நம்மளுடைய IST அடிப்படையில் 82 30 82 ஈஸ்ட் 20க்கு வரும் அடிப்படையில் எழுதியிருக்கேன். உத்திரம் 1ஆம் பாதம். இது வந்து நம்மளுடைய இந்தியாவின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட jadagam, காக்கிநாடா. இதனுடன் கொஞ்சம் ஒத்து போகிறது. இதுவும் உத்திரம் 1ஆம் பாதம், இதுவும் உத்திரம் 1ஆம் பாதம். இதற்கு அடுத்தாற்போல் செனகல் என்ன சொல்லக்கூடிய ஆப்பிரிக்காவில் இதே சேம் லாட்டிடியூட் ஒட்டி வரக்கூடிய 15 16ஆம் லாட்டிடியூட்ல இருக்கக்கூடிய அச்சரேகை, பட் இதனுடைய வெஸ்ட்ல போயிருது 17 வெஸ்ட் 26 லாங்கு. இங்கு என்னவென்றால் சிம்ம லக்னம் வந்து விடுகிறது. நட்சத்திரம் உத்திரம் 2ஆம் பாதம் வந்து விடுகிறது. அதே நேரத்துக்கு இதே 1/1/2016 000 டயத்துக்கு உத்திரம் 2ஆம் பாதம் வந்துடுது. இந்த ஊரில் மட்டும் சிம்ம லக்னம் விழுகிறது. இது ஏ 1ஆம் பாதம், பி 1ஆம் பாதம் உத்திரம், இங்க பி சி வந்து உத்திரம் 2ஆம் பாதம் வந்து விடுகிறது. லக்னமும் மாறி இருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் இந்த டியை பார்ப்போமானால், இந்த டி நான் வந்து மெட்பக் என்ற மெக்சிகோ சிட்டிக்கு எடுத்திருக்கிறேன். அது 99 வெஸ்ட் 36 வெஸ்ட் லாங்கிடியூட்ல இருக்கக்கூடியது. அங்கே உத்திரம் 3ஆம் பாதம் வருகிறது 0000 டயத்துக்கு, அதாவது கன்னிராசி வந்து விடுகிறது.
அதே போல் இந்த இ, இது என்னவென்று நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 172 வெஸ்ட் 34, அதாவது வந்து 180 பாகை ஈஸ்டில் இது ஆரம்பிக்கிறது என்றால் இது 172 பாகை வெஸ்டில் முடிகிறது. இங்கு 1/1/2016 000க்கு உத்திரம் 4ஆம் பாதம் வருகிறது. லக்னம் கன்னிதான். இந்த நாளும் கன்னி லக்னமாக இருக்கிறது. ABDE C மற்றும் சிம்ம லக்னமாக இருக்கிறது. அதை அப்புறமேல் உங்களுக்கு பாவக ரீதியாக விளக்கம் தரும்போது விளக்கம் கொடுக்கிறோம். இவ்வாறு சந்திரன் நிலையிலேயே ஒன்றும் சிம்ம ராசிக்கு பலன் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் நம்மவர்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த இந்தியாவின் உடைய டயத்தை போட்டுத்தான் ஜாதகத்தை கணித்திருப்பார்கள். இங்கு பார்த்தால் கன்னிராசி வந்துவிடுது. உலகத்தின் மறுபகுதியில் கன்னிராசி, இங்கும் கன்னிராசி, இங்கும் கன்னிராசி. ஆக ஒரு உலக ஜாதகமாக ஒரு பிறந்த ஒரு நேரத்தை, ஒரு பொதுவான நேரத்தை எடுத்து நாங்கள் மொத்த பலன்கள் சொல்கிறோம் என்பது உண்மையில் அது ஏற்புடையதே அல்ல. இதை சொல்லிக்கொண்டு பிழப்பு வேணால் நடத்தலாமே தவிர இதை சொல்வதற்கு உண்டான அடிப்படை கால கணிதங்கள் இல்லை. அந்த கணிதங்களை அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி செய்த அமைப்பினர்களும் இல்லை. அந்த ஆராய்ச்சி செய்த அமைப்பினர்களை மறு ஆராய்ச்சி செய்தார்களா என்றால் எதுவுமே இல்லை. ஒரு புத்தாண்டு தினத்தன்று இந்த ஜாதகத்தை போட்டு இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்வேன் என்பது உண்மையில் இங்கு இவ்வளவு கால ஒரு நாளில் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மாதிரியான அடிப்படையில் பிறப்பு நேரங்கள், ராசி, அந்த சந்திரனுடைய மூமெண்டில் ஒவ்வொரு பாதம் நகர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் பொத்தாம் பொதுவாக சொல்லிக் கொண்டிருப்ப பலன்கள் உண்மையில் பொய்யானது. அதை விட ஒரு பெரிய இது, ஐரோப்பாவில் நிலநடுக்கம் வரும், அமெரிக்காவில் வெள்ளம் பெருக்கெடுக்கும், இந்தியாவில் இது எல்லாம் எந்த ஒரு அடிப்படை தன்மையுமே ஜோதிடத்தில் இல்லாத, உண்மையில் நான் ஒரு ஜோதிட பேராசிரியர் என்பதில் உண்மையில் நான் அதை வெளியே சொல்லியாக வேண்டும் என்ற அடிப்படையிலேயே சொல்கிறேன். அப்படியெல்லாம் ஜோதிடத்தில் சொல்ல முடியாது. அப்படி ஒருவர் சொல்வாரே ஆனால் அவர் உண்மையில் இந்த கணித அடிப்படையை விட்டுவிட்டு அருள்வாக்கு வேணால் சொல்லுபவராக இருக்கலாம். கணித அடிப்படையில் நாங்கள் ஜோதிடம் கொள்கிறோம் என்றால் அனைத்துக்கும் கணித ரீதியாகவே நாங்கள் விடைகளை தர வேண்டும். இந்த பலனை சொல்கிறவர் பொதுவாக ஒரு பலனை சொல்பவர் ஏதாவது ஒரு வழியை சொல்லி இந்த வழியில் அனைவரும் சொல்ல முடியும் என்று சொல்வாரே ஆனால் அது ஏற்புடையதாக இருக்கும். சத்தியமாக அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அவர் அவருக்கு தெரிந்த அடிப்படையில் ஏதோ ஒன்றை கதை கட்டி இந்த மக்களை போட்டு குழப்பிக் கொள்வார்கள். ஒன்று. இன்னொன்று, இந்த ஜாதகத்தையே வைத்து இவர்கள் பலன்களை சொல்கிறார்கள் என்றே வைத்துக் கொள்வோம். அந்த பலன் எவ்வாறு நடக்கும் என்று ஆய்வு செய்து பார்த்தீர்களானால் மொத்தம் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே 12 ராசிக்குள் தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஏனால் நீங்களே பார்க்கிறீர்கள், ஒரு நாள் முழுவதும் வரக்கூடிய நட்சத்திரம் சந்திரன் வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார். ஆக 24 மணி நேரம் பிறக்கிறவர்களும் ஒரு நட்சத்திரத்தில் பிறப்பதால் மொத்தம் 27 நட்சத்திரமும் 12 ராசியில் இருப்பதால் 27 நாளிலும் பிறக்கிறவர்கள் 12 ராசிக்குள் பிறக்கிறார்கள். இது மாதிரி இது மாற்றிக்கொண்டே வந்து கொண்டே இருக்கிறது. எனும் பொழுது 720 கோடி, 720 கோடி மக்கள், 1 2 அல்ல, 720 கோடி மக்கள் உள்ள இந்த நாட்டில் 720 கோடி உள்ள இந்த உலக மக்கள் தொகையில் 720 கோடி மக்கள், இதை 12 ராசிக்கு நாம வகுத்தோம் என்றால் 6 12 72. ஒரு ராசியில் 60 கோடி மக்கள் இருக்கிறார்கள். 60 கோடி மக்கள். இந்த 60 கோடி மக்களும் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இவர்கள் எடுத்தேன் கவுத்தேன் என்று இந்த பலன் வருமா அந்த பலன் வருமா என்றால் சத்தியமாக வராது, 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 வராது. ஏனெனில் ஒரு 60 கோடி பேருக்கு சொல்லக்கூடிய மொத்த பலன் மேசராசி நேயர்களே அப்படின்னா 60 கோடி மேசராசி நேயர்களுக்கு அவர் பலன் சொல்றார். ரிஷபராசி நேயர்களே அப்படின்னா ரிஷபராசியில் இருக்க 60 கோடி பேருக்கு அவர் பலன் சொல்றார். மிதுன ராசி நேயர்களேனா மிதுன ராசியில் இருக்க 60 கோடி பேருக்கும் பலன் சொல்றார். ஆனால் இந்த ஒரு jadagam எடுத்தீர்களே, இந்த நேரத்தில் பிறந்தவருக்கு இது ஒரு jadagam, இதற்கு பல கணிதங்கள் இருக்கு. சட்பல கணிதம், தசவர்க்க மேன்மைகள், தசாபுத்தி கணிதங்களை கொண்டு இவருக்கு பலன் சொல்ல முடியும். ஆனால் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே மேசராசி நேயர்களே 60 கோடி பேருக்கும் சொல்லிக் கொண்டு அழுது கொண்டிருப்பார்கள். இதில் உங்களை பயமுறுத்துவது வேறு. உங்களுக்கு சனி மேசராசிக்கு சனி 8இல் இருப்பதால் உங்களுக்கு கெட்ட பலன் வரும். மேசராசிக்கு தன சப்தமாதிபதி 2 7 கூடியவர் 8இல் இருப்பதால் உங்களுக்கு பணபாக்கியம் கெடும். சத்தியமாக ராசியை மையப்படுத்தி பாவக ரீதியான பலன்களை சொல்வது என்பது படு முட்டாள்தனம். அவ்வாறு சொல்வது என்பது இட்டுக்கட்டு சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வியாபாரமே தவிர உண்மையில் ஜோதிடத்தை நம்பியிருக்கக்கூடிய மக்களுக்கு அதனால் எவ்வித நன்மையும் அடைய போவதில்லை. ஒருவருக்கு பிறந்த jadagam இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அவர் அவர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, படித்த ஜோதிடரை அணுகி என்னுடைய எதிர்காலம் எவ்வாறு இருக்கும், அந்த தசா புத்தியில் எழுதி வாங்குங்கள், கையெழுத்து போட்டு வாங்குங்கள். உண்மையில் ஜோதிடர் உங்களுக்கு பணி செய்ய வந்திருக்கிறார். அவரிடம் உங்களுடைய பலன்களை எழுதி கேட்டு வாங்கி அதற்குண்டான பலன் நடக்கவில்லை என்றால் திரும்பி போய் கூட கேட்கலாம்.
அதை விடுத்து எனக்கு மேசராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் என்று கேட்பது உண்மையில் உங்களையே நீங்கள் ஏமாற்றிக் கொள்வதாக இருக்கிறது. அன்பு மக்களே, அன்பு நண்பர்களே, கேட்காதீர்கள். அந்த மாதிரி எல்லாம் கேட்டு பலன்களை நீங்கள் ஜோதிடத்தை நீங்களே ஜோதிடத்தை இவர்கள் ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களா கேட்கிறோம், அவர்கள் தானே, மக்கள் தானே கேட்கிறார்கள். மேசராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷபராசி. நீங்கள் பழக்கியதால் அவர்கள் கேட்கிறார்கள். உண்மையில் இந்த இதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. அது 60 கோடி பேருக்கு, ஒரு ராசியில் 60 கோடி, 12 ராசியில் 720 கோடி மக்களுக்கும் மிக மிக சாதாரண நிலையில் பலன் செய்யக்கூடிய அந்த பலன் அமைப்பை கேட்காதீர்கள். உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள். ஒருவர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அந்த அப்பாவுக்கு கேட்பேன், தம்பிக்கு கேட்பேன், அண்ணனுக்கு கேட்பேன், தங்கச்சி கேட்பேன் என்றெல்லாம் கேட்காமல் அவரவருக்கு பலன்களை கேட்டீர்களானால் இந்த 2016ஆம் ஆண்டு போல் எல்லா ஆண்டுகளுமே உங்களுக்கு நன்மையாகவே அமையும். மாற்றம் என்பது மாறாத ஒன்று. ஒவ்வொரு ராசிக்கும் கோள்கள் வந்து அவரவர் ஜாதகப்படி தசாபுத்திகள் மாறிக்கொண்டிருக்கும், பாவக ரீதியான பலன்கள் மாறிக்கொண்டிருக்கும். நல்ல ஜோதிடரை அணுகுங்களேன். எவர் ஒருவர் பரிகாரம் சொல்லக்கூடிய ஜோதிடராக இருக்கிறாரோ அவரை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். ஏனெனில் அவர் உங்கள் பயமுறுத்துவார். அவர் பணம் பண்ணுவதற்காகவே பரிகார லீலைகளை அவுத்து உங்களை கொண்டு போய் தோஷங்கள் அது இருக்கு, இங்கு செல்லுங்கள் அங்கு செல்லுங்கள், இல்லை வாங்கள் நான் கூட்டி போறேன்னு சொல்லி பணத்தை வாங்க பார்ப்பார். ஜோதிடத்தில் அதெல்லாம் கிடையாது, சத்தியமாக கிடையாது, கிடையாது, கிடையாது. சரி, பரிகாரம் சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் வேணாம் என்றால் வேறு யாரை கொண்டு போவது என்றால் உண்மையில் எதிர்காலத்தில் இதுதான் பலன், நீங்கள் இவ்வாறு தான் இருப்பீர்கள், இதுதான் நடக்கும் என்று ஜோதிடர் ஒருவர் கடமையை முடித்தார் என்றால் போதும். காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு கணித அமைப்பு, வெறும் காலத்தை மட்டும் கணிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தில் இங்கு ஆன்மீகத்துக்கும் வேலை இல்லை, இங்கு பரிகார லீலைகளுக்கும் வேலை இல்லை. பொதுவாக சொல்லக்கூடிய ஆண்டு பலன், பொது பலன், இந்த ராசிக்கு இவ்வாறு இருக்கும், இவர்களுக்கு நல்ல பலன் நடக்கும், இந்த கோள் இப்படி இருப்பதால் கெட்ட பலன் நடக்கும், சத்தியமாக நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி எல்லாம் சொல்வது மிக மிக சாதாரண, 1% கூட செயல்படாத பொய்யாகும். அது செயலே படாது. இதை பற்றி கவலையே படாதீர்கள். ஆண்டு பலன்களை பற்றி எந்த ஒரு வருத்தமும் தயவு செய்து 12 ராசிக்காரர்களும் பயப்பட வேண்டியதில்லை. எவ்வளவோ பணம் செலவழிக்கிறோம். எவ்வளவு ஒரு ஹோட்டலுக்கு போனால் 200 500 ரூபாய்க்கோ சாப்பிட்டு கூட விடுகிறோம். ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஒரு 500 ரூபாயை கூட கொடுத்து பலன்கள் எவ்வாறு இருக்கும், ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு உண்டான பொது பலன்கள், நல்ல எனக்கு என் ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை எழுதி கொடுங்கள் என்று எவர் கேட்கிறீர்களோ உங்களுடைய பலன்கள் வரும். அன்பு நண்பர்களே, ஜோதிட பெரியர்களே, இந்த ஆண்டு பலன் சொல்லி எனக்கு இப்படி நடக்குது அப்படி நடக்குது என்று காக்கா உட்கார பழம்பழம் விழுந்தது போல் எனக்கு அவர் சொன்னது சத்தியமாக அதெல்லாம் சொல்லவில்லை. அந்த மாதிரி சொல்வதற்கு எங்களிடம் எந்த கால கணிதமும் இல்லை. ஒருவர் கூறுவாரே ஆனால் அவர் பாட்டுக்கு இந்த ராசி இந்த லக்னத்தை மையப்படுத்தி நாங்கள் பொதுவாக பலன் சொல்வது போல் அவர் ராசியை மையப்படுத்தி அவர் ஒரு பலனை அவுத்து விடுவார்.
மண்டேன் அஸ்ட்ராலஜி என்ற இகலோக ஜோதிடம் இருக்கிறது. அதுவுமே இன்றும் வரையறுக்க முடியாமல் போய் கொண்டிருக்கிறது. தனது நண்பர் ஒருவர் கேட்டார், தற்பொழுது சென்னையில் வெள்ளம் வந்ததே, இந்த வெள்ளம் வந்தது எவ்வாறு வெள்ளம் வந்தது என்று ஏன் ஜோதிடர்கள் கூறவில்லை என்று. சரி, அந்த ஏற்கனவே ஒரு பஞ்சாங்கத்தில் வெள்ளம் வரும் என்று கூறியிருக்கிறார்களே என்ற ஒருத்தர் மறுத்தார். நான் உடனே சொன்னேன், எந்த பஞ்சாங்கத்தில், எந்த ஆண்டு பஞ்சாங்கத்தில் இந்த வடகிழக்கு பருவக்காற்று வரும் பொழுது புயல் வரும் என்று நாம் சொல்லாமல் இருந்தோம். எல்லா பஞ்சாங்கத்திலும் எழுதக்கூடிய ஒரு பொதுவான சாதாரண பலன் அது. வெள்ளம் வரும், இந்த ஊரை அழிக்கும், அது கடல் பகுதியை தான் அழிக்கும், உள்ளே எல்லாம் வந்து அழிக்காது. பஞ்சாங்கத்தில் எழுதுறது பொதுவான விஷயம். ஆனால் உண்மையில் இவ்வாறு நடக்கும் என்று யாராவது ஒரு இகலோக ஜோதிடத்தை கையில் எடுத்து சொன்னார்களா? எந்த ஜோதிடர்களாவது சொல்ல மாட்டார்கள். தெரியாது, வழி இல்லை, ஆராய்ச்சியே இல்லாத, ஆராய்ச்சி எண்ணமே இல்லாத, எதற்கெடுத்தாலும் சித்தர் சொன்னார், மகரிஷி சொன்னார், அவர்கள் சொன்னது உண்மையா, அவர் சொன்னது பொய்யாகுமா? மகரிஷி ஜோசியம் சொல்லலை, சித்தர்கள் ஜோசியம் சொல்லலை, ஜோசியத்தை ஜோசியம் தான் சொன்னா கால்குலேஷன் போட்டு வச்சான். கணிதத்தை ஒழுங்கா படிக்க தெரியாம, கணிதத்தை ஒழுங்கா சொல்ல தெரியாம, தனக்கு பணம் சேரணும், தனக்கு பணம் வேணுங்கிறக்காக இந்த மாதிரியான பொய்யெல்லாம் அவுத்து விடுவாங்க. இப்ப இதெல்லாம் ஃபேஷன் ஆகி போய் டிவியில எல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி அது ஒரு கூட்டம் போய்கிட்டு இருக்கு. அது போகுது, அது போயிட்டு போகுது, அது எனக்கு தெரியாதுங்க. பொய்யுங்க. ஆண்டு பலன் சொல்வதும் பொய். ஆண்டுக்கு உண்டான பலன்களை 12 ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு நட்டமும் வராது, எந்த ஒரு லாபமும் வராது. அவரவர் ஜாதகப்படி, அவரவருக்குள்ள கோள்கள் நிலையப்படி நிச்சயமாக நன்மைகளை நீங்கள் நன்றாக அனுபவிப்பீர்கள். நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். உங்களுக்கு ஜோதிடம் பார்ப்பதால் என்ன நன்மை என்று ஒருவர் என்னிடம் கேட்கும் பொழுது, உன்னை பற்றி தெரிந்து கொள்வதுதான் உனக்கு நன்மை, உனக்கு எது நடக்கும் என்று அறிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வருகிறது அல்லவா, அதுதான் உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மை என்று. எனவே கால கணிதத்தை கூறக்கூடிய அடிப்படையில் இது அனைத்துமே ஒரு தனிப்பட்ட ஜாதகம். அப்பப்பொழுது பிறக்கும் பொழுது அவரவருக்கு பிறக்கக்கூடிய ஜாதகமே தவிர இதை கொண்டு பொது பலன் கூறுகிறேன் என்று கூறுபவர்கள் உங்களை பயமுறுத்துவார்களே. ஆனால் தயவு செய்து பயப்பட வேண்டாம். இதில் இந்த கோள்கள் ஒவ்வொன்றும் பெயர்ச்சி ஆகும் போதுக்கு ஒரு வருஷத்துக்குள் ஒரு சில இடங்களுக்கு போகும். உடனே ஆகா இது நல்லா இருக்கும் தீய பலன், பூரா பொய்யுங்க. உண்மையிலே சொல்றீங்க பொய்யுங்க. அப்படி யாராவது நிரூபிக்கிறா இருந்தா அவர் வந்து என்கிட்ட நிரூபிக்கலாங்க. இல்லை அவர் எங்க கூப்பிடுறாரோ நான் போறேங்க. ஏன்னா எனக்கு தெரியாத நான் படிச்சாகணுங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நானும் 30 வருஷமா பார்த்தேங்க. உண்மையிலேயே இதை வெளியே சொல்லி ஆகணுங்க. ஒரே பொய்யா இருந்தா நான் என்னங்க பண்றது? நம்மளால ஜோதிடம் சொல்ல முடியும். வர்றவங்கெல்லாம் கேட்குறேன், சார் மேசராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? எப்பயும் போலதான் இருக்கும்.
துலா ராசிக்கு எப்படி இருக்கும்? எப்பயும் போலதான், யாரும் மாற போறது கிடையாது. இந்த ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு, இந்த ஒரு ஜாதகத்திலேயே 4 பாதம் மாறி போச்சு, 4 ஊருக்கு. இவன் என்னடான்னா ஒவ்வொருத்தனையும் எடுத்துக்கிட்டு பலனை சொல்றேன், அதை சொல்றேன். தயவு செய்து மக்களே பயப்படாதீர்கள், உங்களுக்கு எதுவும் நடக்காது. உங்களுடைய ஜாதகப்படி என்ன வேணுமோ அதுதான் நடக்கும். இந்த ஆண்டு பலன்களை நம்பி நீங்கள் ஏமாற வேண்டாம் என்று சொல்லி இந்த மாதிரியான பொது பலன்களை தயவு செய்து பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். அதை பற்றி தெரிந்து கொள்வதை தவிர்த்து விடுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வாருங்கள். உங்களை பற்றி, ஜோதிடத்தை பற்றி அறிந்து கொள்ளவாது வாருங்கள். உண்மையான ஜோதிடம் எது வாருங்கள், நாங்கள்லாம் சொல்கிறோம். கேள்விகளை எனக்கு யூடியூபின் மூலமாக கேட்கலாம், என்னுடைய போன் நம்பர் மூலமாக கேட்கலாம், என்னுடைய வெப்சைட் மூலமாக கேட்கலாம். எந்த அடிப்படையிலும் எனக்கு கேள்வி கேட்கலாம். எது ஜோதிடம் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான பேருக்கு பட்டங்களை கொடுத்த ஒரே அடிப்படையில் நான் இதை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆண்டு பலன் என்றெல்லாம் ஒன்று இல்லை. அதை சொல்லிக் கொண்டு இருப்பவர்களும் அதை கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுமே அறியாமையில் இருக்கிறார்களே தவிர இதற்கான ஆராய்ச்சி எதுவும் நடக்கவில்லை. இதற்கான எந்த கணிதமும் எங்களிடம் இல்லை. அதை ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறாரே என்றால் நாங்கள் லக்ன ரீதியாக பாவகத்தை வச்சு ஒரு பிறந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொல்வோமோ அதையே இவர் ராசிக்கு வச்சு சொல்லிக்கொண்டு உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி, தயவு செய்து இந்த பலன்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி, உங்களுக்கு தேவையெனில் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி நல்ல பலன்களை கேட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லி, இந்த 2016ஆம் ஆண்டு உலக மக்கள் அனைவருக்கும் நன்மையான நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.